வணக்கங்க. cheppankizhangu gravy இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. 1/4 கிலோ சேப்பங்கிழங்கு தண்ணியில் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. க்ளீன் பண்ண சேப்பங்கிழங்குல முழுகிற அளவுக்கு தண்ணீர் விட்டு 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வேக விடணுங்க. இந்த சேப்பங்கிழங்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதில் வழவழப்பு தன்மை இருக்கிறதுனால மலச்சிக்கலை போக்குங்க. வாரத்தில் ஒரு முறையாவது இதை உணவில் சேர்த்துக்கணுங்க. கிழங்கு வேகிறதுக்குள்ளே இதற்கு தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணி வச்சிடணுங்க. சிறிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி சிறிதளவு நறுக்கி வச்சுக்கணுங்க. இஞ்சி ஒரு துண்டு, 10 பூண்டு பல் எடுத்து நசுக்கி வச்சுக்கணுங்க. பெரிய சைஸ் வெங்காயம் 1, 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கணுங்க. இப்போ வேக வச்ச கிழங்க தோல் உரித்து சிறிய துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கலாங்க. ஸ்டவ்வில் பாத்திரத்தை வச்சு அது ஹீட் ஆனதும் அரை குழி கரண்டி ஆயில் சேர்த்துடலாங்க. எண்ணெய் சூடானதும் அதில் 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துடலாங்க. இவை இரண்டும் வெடித்தவுடன் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்க விடணுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து தக்காளி சேர்த்துடலாங்க. தக்காளியும் வதங்கியவுடன் இஞ்சி பூண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி இது மூன்றையும் சேர்த்துடலாங்க. எல்லாவற்றையும் நன்றாக வதக்கிவிட்டு கட் பண்ணி வைத்துள்ள சேப்பங்கிழங்கை சேர்த்துடலாங்க. இதனுடைய 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 4 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து வதக்கி விடலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அரை லிட்டர் தண்ணீர் சேர்த்துடலாங்க. இவையெல்லாம் நல்லா கலந்து விட்டு 1.5 ஸ்பூன் உப்பு சேர்த்துடலாங்க. 10 நிமிடம் நன்றாக கொதித்தவுடன் கரைத்து வைத்துள்ள புளியை சேர்த்துடலாங்க.
5 நிமிடம் நன்றாக கொதித்தவுடன் சீரகம், வெந்தயம், கடுகு இதை மூன்றையும் வறுத்து பொடி செய்த பொடியை சேர்த்துடலாங்க. இதையும் கலந்து விட்டு 5 நிமிடம் கொதிக்க வைத்து இறக்கினால் சுவையான சேப்பங்கிழங்கு கிரேவி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.